இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.
இராஜேந்திரனின் முடிசூட்டு விழாவிற்கு ஆச்சாரியர் அபிநவகுப்தர் சார்பில் வந்திருந்த ஷேமேந்திரர் தஞ்சை கோயிலின் சிறப்புகளை கண்டு அசந்து போயிருந்தார். அசந்து போயிருந்தாரா? பிரமித்து போயிருந்தார். அப்பப்பா, இது என்ன கோவில்? இத்தனை பெரிய கோவிலா? அதில் உள்ளே உள்ள விஷயங்களை கண்டு அவர் வியப்புக்கு அளவே இல்லை. அவைகளை உடனடியாக ஆச்சாரியரிடம் எடுத்தியம்பினால் ஆச்சாரியர் எவ்வளவு ஆனந்திப்பார் என்று மனதிற்குள் கற்பனை செய்து பார்த்தார். சரி, உடனே காஷ்மீரத்துக்கு சென்று ஆச்சாரியாரை சந்தித்து இங்கு பார்த்தவற்றையெல்லாம், பார்த்து வியந்தவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் அவரிடம் கூற வேண்டும். அப்படி கூற கூற அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். அந்த காட்சியை தனது மனதிற்குள் கற்பனை செய்து பார்த்தார் ஷேமேந்திரர். அடடா, இதை நாம் உடனே செயல்படுத்த வேண்டும், சற்றும் தாமதிக்கக்கூடாது. ஆனால் அப்பொழுது அவர் ஒரு விஷயத்தை எண்ணி சற்றே வருந்தினார்.
வா ஷேமேந்திரா, நலமாக இருக்கிறாயா? அருள்மொழிவர்மர் நலமாக இருக்கிறாரா? அவரை சேர்ந்தவர்களெல்லாம் நலமா?
நலம்.
காஷ்மீரத்து பண்டிதர்களையும் நலமா? உம்மை பார்த்தால் உணர்ச்சி மேலிட ஆவலாக ஏதோ கூற விழைகிறவன் போல் காணப்படுகிறாயே.
ஆம் சுவாமிகளே, தாங்கள் அருள்மொழிவர்மருக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் கண்டு அடியேன் சற்று பொறாமை கூட அடைந்திருக்கிறேன்.
அப்படியா? இப்பொழுது உன் கருத்தை மாற்றிக்கொண்டு விட்டாயா என்ன?
அடியேன் புத்தியில் இப்பொழுதுதான் உரைத்துள்ளது. மகான்கள் புரியும் ஒவ்வொரு செயல்களும் உயர்ந்த குறிக்கோள்கள் கொண்டது என்பதை நல்ல வேளை அடியேன் இச்சிறுவயதிலேயே உணர்ந்து கொண்டு விட்டேன்.
இன்று உன் பேச்சு ஒரே புதிராக இருக்கிறதே. ஒன்று மட்டும் புரிகிறது,
என்ன ஆச்சாரியரே?
அது அடியேன் சீடர்களிடம் பாரபட்சம் காட்டுகிறேன் என்று நீ அபிப்பிராயப்படுகிறாய், சரிதானே?
ஆம் சுவாமி, சரிதான். அது ஒரு தென்னகம் சென்று தட்சிண கைலாயம் காணும் வரை அந்த நினைப்பு இருந்தது.
ஓஹோ, இப்பொழுது அந்த கருத்தை மாற்றிக்கொண்டு விட்டாயா என்ன?
ஆம் சுவாமி, ஒரு காலத்தில் அப்படி நினைத்ததற்கு அடியேனை சமித்தருள வேண்டும்.
சரி சரி, நீ அங்கு சென்று கண்டு கேட்டவைகளை விவரி. அடியேன் ஆவலாக கேட்டுக்கொள்ள சித்தமாயிருக்கிறேன்.
ஆச்சாரியரே, தாங்கள் அருள்மொழிவரை வர்மரை சந்தித்து ஒரு இருபத்தைந்து வருடங்கள் இருக்குமா?
ஆம், அதற்கென்ன இப்பொழுது?
இல்லை, தாங்கள் எங்கும் அவர் அங்கும் இருந்து கொண்டு அனுதினமும் தொடர்பில் இருப்பது போல் ஒரு உறவை பேணுகிறீர்களே, அது எப்படி சாத்தியம் ஆச்சாரியரே?
ஏன் கேட்கிறாய் க்ஷேமேந்திரா?
அது ஒரு காரணம் உண்டு ஆச்சாரியரே.
என்ன காரணம்?
தங்களின் பிரதான சீடர்கள் ஒருவரான க்ஷேமராஜா மூலம் ஒரு விடயம் தெரிந்து கொண்டேன். தாங்கள் அருள்மொழிவர்மரை பார்த்த கணத்திலேயே சாம்ராட் என்று விழித்து குதூகலமாக அவரோடு உரையாடி அவர் விரும்பிய வண்ணமே ஆச்சாரிய பெருமக்களை, காஷ்மீர பண்டிதர்களையும் அவருடன் சோழ தேசம் அனுப்பி வைத்தீர்கள் என்று.
ஆமாம்.
ஆச்சாரியரே, ஒருவரை பார்த்த கணத்திலேயே அவரது பரிமாணங்களை உணர்ந்து கொள்ள முடியுமா?
ஏன் கேட்கிறாய் க்ஷேமேந்திரா?
ஆச்சாரியரே, அந்த அருள்மொழிவர்மர் ஒரு சாதாரண மனித பிறவியே அல்ல. தங்கள் அருளால் பாரதத்தின் பல பகுதிகளுக்கு செல்லும் வாய்ப்பும் பல மகான்களை காணும் பாக்கியமும் அரச குலங்களை காணவும் அடியேன் பெரும் புண்ணியம் செய்திருக்கிறேன். அவர் ஒரு யுக புருஷன். அவரை பார்த்த கணத்திலேயே சாம்ராட் என்று விழித்த தாங்கள் யாரோ?
நீண்ட தூரம் பயணம் செய்து வந்த களைப்பு நீங்க உறங்கினாயா? நன்று உண்டாயா?
ஆசாரியரே, நாங்கள் அனுதினமும் உண்பதும் உறங்கவும் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அருள்மொழிவர்மர் பெற்ற அந்த பெரும் வாய்ப்பு அடியேனும் பெற தங்களிடம் பிரார்த்திக்கிறேன்.
அப்படி அங்கு என்னதான் பார்த்தாய்?
அருள்மொழிவர்மர் ஒரு சிறந்த சாம்ராஜ்யத்தை நிறுவி அந்த நாட்டையே ஒரு சொர்க்க பூமியாக மாற்றியிருக்கிறார். அவரது நாட்டு மக்கள் அவரை ஜனநாதர் என்று அன்புடன் அழைக்கிறார்.
ஜனநாதர்?
ஆம் சுவாமி. அவர் தனது வழித்தோன்றல்கள் அனைவரையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கச் செய்து நாட்டு மக்கள் அனைவரையும் பக்தி பாதையில் ஒருங்கமைத்து செவ்வனே ஒரு அரசு அமைத்திருக்கிறார்.
அது எப்படி அப்பா அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து பக்தி பாதையிலே அழைத்துச் செல்கிறார்?
பழந்தமிழகத்தின் புகழ்பெற்ற ஆன்மீக பெரியோர்களின் ஓலைச்சுவடிகளெல்லாம் தேடி தேடி ஒருங்கமைத்து அவற்றை அரசவையிலே அரங்கேற்றியும் செய்து அவற்றில் பாடுபொருளாம் அந்த சிவ அந்த பரசிவ பரம்பொருளுக்கு மக்கள் அனைவரையும் பங்காற்றச் செய்து விண்ணை முட்டும் ஆலயம் ஒன்று சமைத்திருக்கிறார்.
அப்படியா?
அது அவர் பெயரை இந்த உலகம் உள்ளவரை ஓங்கி ஒலிக்கச் செய்யும்.
வேற என்னவெல்லாம் கண்டாய்?
ஆலயத்தின் கருவறையை அடைய படிக்கட்டின் மேலேறி அங்கே அடைந்தவுடன் அங்கே ஞான சரஸ்வதி சின்முத்ரை நம்மை அனைவரையும் அந்த சிவ பரம்பொருளுடன் இணைக்க மோனகதியிலே வழி செய்கிறார். உள்ளே நுழைந்தால் அப்பப்பா, இந்த உலகம் கண்டும் கேட்டிராத வகையில் பிரம்மாண்டமான சிவலிங்கம். அவரை பார்த்தாலே தெரிகிறது.
அவர் எவ் அந்த ஆதி அத்த அந்தமற்ற அந்த பரம்பொருள் எப்பேற்பட்ட தெய்வம் என்று பாமர மக்களும் அவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவரிடம் அவர் மனதை பறிகொடுப்பர்.
ஆஹா, நீ சொல்வதை கேட்க கேட்க அடியேனுக்கே உடனடியாக சோழ தேசம் சென்று அந்த தட்சிண கைலாயத்தை தரிசிக்க வேண்டும் என்று அவா மேலிடுகிறது. மேலும் நீ கண்டவைகளை பொறுமையாக அடியேனுக்கு ஒவ்வொன்றாக விவரி. ஆஹா, அற்புதம் அற்புதம்.
ஆச்சாரிய சுவாமிகளே, அருள்மொழிவர்மர் தனது மகன் ராஜேந்திரனிடம் பொறுப்பை ஒப்படைத்தவுடன் சோழர்களின் பழைய தலைநகரமான பெரியாரை அருகிலே, பழையாறைக்கு அருகிலே திருவலஞ்சுழி என்ற கிராமத்தில் அதிக நேரத்தை செலவிடுகிறாராம். அந்த திருவலஞ்சுழி ஆலய வளாகத்தில் தான் தமிழகத்தின் முதல் க்ஷேத்திரபாலர் தனிக்கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார்.
அப்படியா?
அது மட்டுமல்ல ஆச்சாரியரே, நாமெல்லாம் இங்கு அஷ்டபுஜ மகாகாளியாக வணங்கும் அந்த ஆனந்த பைரவியை அவர் ஏகவீரி பிடாரி என்று அழைத்து அந்த ஆலய வளாகத்திலேயே ஒரு தனிக்கோவில் அமைத்து அனுதினமும் வழிபட்டு வருவதாக கேள்விப்பட்டேன்.
சரி, இதில் என்ன வியப்பு?
ஆச்சாரியரே, பொதுவாக தென்னகத்தில் அம்பாளுக்கு தனி ஆலயம் அமைத்து வழிபடுவது வழக்கம் இல்லையா? இதுவரை அருள்மொழிவர்மர் தான் முதல் முதலில் ஏகவீரிக்கு தனி கோவில் அமைத்து அம்மன் வழிபாட்டை பிரசித்தி அடை செய்திருக்கிறார்.
ஆஹா, அருள்மொழி Kayarohanam செல்வதற்கு முற்றிலும் தகுதியாகிவிட்டார். அடியேன் இன்னும் சில தினங்களில் Kayarohanam செல்வதாக உத்தேசித்திருக்கிறேன். நீ உடனடியாக அடியனுடைய ஓலையை எடுத்துக்கொண்டு தஞ்சை சென்று அருள்மொழியை அழைத்து வருவாயாக.
அவசியம் அழைத்து வருகிறேன் சுவாமி.
அடியேன் திருவலஞ்சுழி என்று பேச முற்பட்ட உடனேயே அவருக்கு அழைப்பு விடுத்து விட்டீரே.
ஒன்றுமில்லை, அருள்மொழிக்கு அல்லும் பகலும் அந்த பைரவன் பைரவியினுடைய ஸ்மரணை வந்துவிட்டது.
சுவாமி, அடியேனும் தான் தாங்கள் ஏற்றிய பைரவஸ்தாவை அனுதினம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். அடியே அடியேனே தாங்கள் அழைத்து செல்வீர்களா?
<laughs> க்ஷேமேந்திரா, நீ இவ்வளவு நேரம் தென்னகத்தை பற்றி விவரித்ததை கண்டு அடியேனே அருகிலிருந்து பார்த்தது போல ஒரு ஸ்மரணையை பெற்றேன். அடியேனுக்கே இப்படி என்றால் உன்னுடைய ஈர்ப்பு பாமர மக்களுக்கு எவ்வளவு தேவையாக இருக்கும். இவ்வுலகில் நட நடக்கும் பல நிகழ்வுகளை உன்னுடைய கௌத்திவமான நடையில் பல நாடகப் படைப்புகளாக ஆக்கி இவ்வுலக மக்களுக்கு நீ அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதுதான் அடியேனின் ஆவா. நிறைவேற்றுவாயா?
கண்டிப்பாக செய்கிறேன் ஆச்சாரியரே. நாடகம், நான் ஆடும் மகம் நாடகம். அந்நாடகம் நிறைந்த இப்பூமியில் இந்நாடகங்களுக்கெல்லாம் ஆசிரியன் அந்த ஈசனை. அடியேனிடம் சில ஐயப்பாடுகள் உண்டு, வினவலாமா?
அவசியம் சேமேந்திரா, கேள்.
சிவனும் சக்தியும் இருக்க நாமேன் பைரவரையும் பைரவியும் வழிபட வேண்டும்?
ஆஹா, அருமையான வினா. ஆதி அந்தமற்ற அந்த லோகநாயகன் தன்னுடைய சங்கல்பத்தினால் இந்த பிரபஞ்சத்தை படைக்க எண்ணிய பொழுது அவன் சங்கல்பித்தவுடனே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல் ஆகிய ஐந்தொழில்களும் தொடங்கிவிடுகின்றன. இந்த ஐந்தொழில்களும் தடையற தொடர்ந்து தொழிற்பட அந்த சிவனாரே அறுபத்தி நான்கு விதமான பைரவ வடிவங்களை எடுக்கிறார்.
அறுபத்தி நான்கு பைரவ வடிவங்கள். பைரவர் எவ்வாறு இருக்கிறார்?
பைரவர் பறந்து விரிந்து அந்த எல்லையற்ற பரவெளியில் இருக்கிறார்.
அந்த பரந்த அறிவு நம் கட்புலனாகுமா?
கற்புலனாகாத ஒரு எல்லையற்ற வெறுமையாக அந்த அறிவு இருக்கிறது.
என்னது வெறுமையா? என்ன கூறுகிறீர்கள் ஆச்சாரியரே?
வெறுமை என்றவுடன் ஒன்றுமல்லாத வெற்று என்று எண்ணிவிடாதே. இது ஒளி வீசும் வெறுமை. இந்த ஒளி வீசும் வெறுமையில்தான் அத்தனை விதமான ஆக்கல்களும் அழிவுகளும் நிரம்பி இருக்கின்றன. இந்த நிலை ஒரு தூய அறிவின் இருப்பு. பைரவர் தனது தூய எண்ணங்களால் கட்டுப்பாடற்ற அறிவை பிரதிபலிக்கிறார்.
எனில் சக்தி என்பது என்ன?
ஒளி வீசும் வெறுமை என்று கூறினேன் அல்லவா? எப்பொழுது அந்த பரந்த அறிவு பிரகாசிக்க தொடங்குகிறதோ அப்பொழுதே உயிர்ப்புடன் சக்தி நிரம்பியதாக அது மாறிவிடுகிறது.
அப்படியானால் சிவரும் சக்தியும் பைரவரும் பைரவியும் ஒன்றுதானா ஆச்சாரியரே?
ஆஹா, அருமையான கேள்வி கேட்டாய். ஆம் ஷேமேந்திரா, ஆனால் பைரவனும் பைரவியும் தெய்வங்கள் என்பதை தாண்டி அடைய வேண்டிய ஒரு நிலை.
அடைய வேண்டிய ஒன்று. பைரவர் நமக்கு சொல்லும் செய்தி யாது ஆச்சாரியரே?
அத்வைதம் என்ற ஏக தத்துவம் பன்மை மறுப்பு இயல்பின் உருவமாக உள்ளீடும் வெளியீடும் ஒன்றே என்பதை நமக்கு உணர்த்துகிறார்.
ஆச்சாரியரே, அடியனுக்கு சற்று விளங்குமாறுதான் கூறுங்களேன்.
சிவசக்தியின் ஒருங்கிணைவுதான் அனைத்துமே. பைரவனாகிய சிவன், பைரவியாகிய சக்தி என்பதன் தத்துவ பொருள் நிலையான அறிவும் இயக்கமாகிய சக்தியும் ஒன்றிணைவதுதான் க்ஷேமேந்திரா.
எனில் சிவகதி என்பது என்ன?
ஆஹா,
அங்கு எப்படி அங்கு நாம் செல்ல முடியும்?
சிவகதி அடைய சிவசக்தியை கடக்க வேண்டும். சிவசக்தியை கடக்க சிவசக்தியை வழிபடுவது அவசியம். அப்படி வழிபடும் பொழுதுதான் அறிவு தொழிற்படாத அந்த சிவகதியை நம்மால் அடைய இயலும். அந்த நிலைதான் நாம் அடைய வேண்டிய மரணமிலா பெருவாழ்வு.
சிவசக்தியை கடக்க வேண்டும்.
எனில் Kayarohanam என்பது என்ன?
இந்த உடலை நீண்டதொரு தவத்திற்கு தயார்படுத்தி இந்த உடலில் உயிரிழுக்கும் பொழுதே அந்த அறிவை அறிந்து உடல் உணர்வை கடந்து அறிவு தொழிற்படாத அந்த நிலையை நினைவுடன் நனவிலே அடைந்து அங்கேயே ஒடுங்கி விடுவது.
ஆஹ், அப்பப்பா, என்ன விந்தை, என்ன விந்தை! ஆச்சாரியரே, இன்னும் சில ஐயப்பாடுகள் உள்ளன, வினவலாமா?
அவசியம் கேள் ஷேமேந்திரா.
இவ்வளவு நுட்பமான தளங்களில் இயங்கும் தாங்கள் கலைகளை முன்னிறுத்துவது ஏன்? நாட்டியக்கலை, சங்கீதம், கூத்து போன்ற மனமகிழ்ச்சி தரும் விஷயங்களை தாங்கள் தங்கள் கலைப்படைப்பில் உயர்த்தி பிடித்திருக்கிறீர்கள். மகான்கள், முனிவர்கள் பலரும் இந்த மனமகிழ்ச்சி இறை உணர்வு எய்வதற்கு தடையாக இருக்கிறது என்று உரைத்தும் கடத்தியும் இருக்கிறார்கள். இவர்களிலிருந்து தாங்கள் வேறுபடுகிறீர்களா ஆச்சாரியரே?
ஆஹா, மறுபடியும் ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறாய். அவர்கள் அனைவரும் கூறியது உண்மையே. ஆனால் சமுதாயத்தில் சிறந்து விளங்கும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும், ஏற்கனவே பல ஜென்மங்களில் இறை உணர்வை அடைய வேண்டும் என்ற முயற்சி பெற்ற தவ யோகிகளுக்கான சாதனை முறை அது.
ஆச்சாரியரே, இன்னும் ஒரு ஐயப்பாடு.
அவசியம் கேள்.
கலை ஆன்மாவை உயர்த்துமா?
நாம் எங்கே தொடங்கினோம்?
வெறுமையில் தொடங்கினோம்.
ஆம், ஆதியில் வெறுமையாக இருந்த அந்த பேரறிவு தன்னை பலவாறு அறிய விரும்பியது. அப்படி அது விரும்பியதுடன் உடனே பிரகாசிக்கத் தொடங்கியது. எப்பொழுது பிரகாசிக்கத் தொடங்கியதோ அப்பொழுதே பேரண்டம் சக்தி உருவாகி சக்தி முகிழ்ந்து பலநிலை பயின்று பேரண்டமும் பல்லுயிர்களும் தோன்றின. அப்படி தோன்றிய பல்லுயிர்கள் ஆங்காங்கே சிறு சிறு உடல்களில் ஆரம்பத்தில் தஞ்சம் புகுந்தன. அது அறிவாக இருக்கும் பொழுது உணர்வை அடைய இயலாது. பஞ்சபூதங்களிலான உடலை அடைந்து தன்னையே பல்வேறு வகைகளில், பல்வேறு உருவங்களில், பல்வேறு விதமாக அறிய விரும்பியது.
மேலும் கலைகள் என்பது உலகின் மிக உன்னதமான உயர்ந்த விஷயமாகும். கலைகளாக வெளிப்படுபவன் தன்னையே மறக்கிறான், ஆனால் ஆனந்திக்கிறான். கலைகளை ரசிப்பவனும் தன்னை மறக்கிறான், அவனும் ஆனந்திக்கிறான்.
ஆஹா
இந்த இருவருமே ஆனந்தம் என்று உணர்வது அந்த பேரறிவின் இருப்பையே.
ஆஹா ஆஹா ஆஹா
எனவே கலைகளை ரசிப்பவனால்தான் கடவுளை ரசிக்க முடியும், கடவுளையும் அடைய முடியும்.
ஆஹா ஆஹா.
சரி சரி, நீ சென்று விரைவில் அருள்மொழியை அழைத்து வா.
ஸ்ரீகண்டனை தரிசித்த இந்நிகழ்வு அடியனின் வாழ்நாள் அனுபவம். விடை கொடுங்கள் சுவாமி, விடை கொடுங்கள்.
மங்களானி பவந்து, மங்களானி பவந்து, மங்களானி பவந்து.
இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.